ஒரு ஃபைவ் எடுத்திருந்தாரு. ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பால் அட்டாக் பண்ணிருக்காரு. சரியான ஷாட், பிக்கஸ்ட் சிக்ஸ்ங்க. அந்த பணம் தாண்டி போயிருக்கு பந்து. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. அகைன் இந்த மாதிரி பாடி லைன்ல வந்து இதுவும் வாரி வெளியே விட்டுருக்காங்க. அடுத்தடுத்து ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. தேர்ட் ஒன் ஃபுல் டாஸுங்க. அகைன் சரியான ஷாட்டு, எங்கேயோ போய் பந்து. ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க. அகைன் எப்பா அடிக்கிறது இல்லாமல் எங்கேயோ போயிருங்க பந்து. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஐயோ எங்கெங்கேயோ அடிக்கிறார் பந்து. இந்த தேர்ட் ஒன் ஷாட்டுங்க. ஸ்டெப் டவுன் பண்ணாரு. நல்லா ஹைட்டாக போய் பந்து. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க, கிளியர் பண்ணிடுச்சுங்க. அகைன் ஒரு ஆறு. நாற்பத்தேழு இருக்காது மணி. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. அடிச்சிட்டாருங்க. ஐம்பது. இதுவும் ஒரு ஆறு. ஏழாவது சிக்ஸ் அடிக்கிறாரு. சிக்ஸ்லேயே ஒரு நாற்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிட்டாரு மணி. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டா ஹாட்ரிக் சிக்ஸா? சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹாட்ரிக் சிக்ஸுங்க. இந்த மாதிரி மிஸ் பண்ணல. பவுண்டரி லைன் பக்கத்துலேயே இருந்தாலும் ஒரு ஹாட்ரிக் சிக்ஸ் கிடச்சிருக்கு. மொத்தமே செகண்ட் ஒன் ஷாட்டுங்க. பலாறு அஞ்சு எட்டாவது சிக்ஸ் அடிச்சிருக்காரு இந்த மேட்ச்ல. இதுவும் ஒரு மிகப்பெரிய ஆறாவே அமைஞ்சிருக்கு. மேட்சை முடிச்சு கொடுத்துருக்காங்க. ஒன் மேனா மேட்சை முடிச்சு கொடுத்துருக்காரு. பவுலிங்கும் சரி பேட்டிங்கும் சரி.